அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார்கண்ணன். இது திருவாசகம் முன்னூற்றி அறுபத்தைந்து அறுபத்தைந்து என்கிற யூடியூப் சேனல். நமது யூடியூப் சேனலில் திருவாசகம் த்ரீ சிக்ஸ் ஃபைவ் என்கிற நமது யூடியூப் சேனலில் திருவாசகம் மற்றும் இறை நம்பிக்கை குறித்து பல்வேறு விதமான கருத்து கருத்துக்களுக்கு, கேள்விகளுக்கு, வினாக்களுக்கு விடையளிக்க காத்திருக்கிறேன். உங்கள் விடைகளை நம்முடைய யூடியூப் சேனலிலும் ஃபேஸ்புக் தளத்திலும் என்னுடைய தொலைபேசி எண்ணிலும் அழைத்து நீங்கள் உங்கள் கேள்விகளை பதிவு செய்து கொள்ளலாம். தினம்தோறும் திருவாசக கேள்வி பதில்கள் என்கிற தலைப்பில் நம்முடைய திருவாசகத்திற்கான கேள்விகளுக்கு விடையளிக்க காத்திருக்கிறேன். மற்றும் நம்முடைய திருவாசகம் முன்னூற்றி அறுபத்தைந்து என்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தினம்தோறும் நாம் போ போடுகிற திருவாசக பாடல்களும் திருவாசக விளக்கங்களும் உங்களுக்கு கைகளில் வந்து கிடைக்கும். தொடர்ந்து திருவாசகம் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.